நேற்று ஒருத்தவங்க ஒரு மணிக்கு கால் பண்ணி ப்ரௌனி எனக்கு மாற்றி சென்ட் பண்ணியிருக்கீங்க, வேறு ஒருத்தவங்க கொரியர் எனக்கு வந்துருச்சு, என்னோட கொரியர் அவங்களுக்கு போயிடுச்சான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வந்திருக்கு அது எனக்கு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து அனுப்புங்க, நான் என்ன ப்ராடக்ட் சென்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். செக் பண்ணி பார்த்ததுல அவங்க கேட்ட ப்ராடக்ட் தான் வந்து நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க போல், மெல்ட் ஆகுற மாதிரி வரும்னு நினச்சிக்கிட்டாங்க. மெல்ட் ஆகுற சாக்லேட்டுன்ட்டு நீங்கள் தனியாக கேட்டால் தான் நான் அதை ப்ரௌனியில் வந்து போட்டு கொடுக்க முடியும். அந்த மெல்ட் ஆகுற சாக்லேட் மட்டுமே ஆயிரத்தி எழுநூறுபா. நேற்று ஒரு சிஸ்டர் எனக்கு ஒரு மெசேஜ் வந்து பண்ணாங்க. ஒருத்தவங்க வீடியோ எனக்கு சென்ட் பண்ணி அவங்க இவ்வளோ விலைக்கு விற்கிறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ விலைக்கு விற்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணலாம் போவங்காட்டியுமே இன்னும் ரெண்டு மூணு ரிப்ளை வந்து அவங்க பண்ணாங்க. உனக்கு பிஸ்னஸ் வந்து மேலே போகவே கூடாது, உனக்கு ஆர்டர் வரவே கூடாது, உனக்கே இவ்வளோ ஆர்டர் வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எப்படி தைரியமாக ஒரு நம்பர் எடுத்து என்ன வேணால் பேசலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க போல். ஸ்க்ரீன் ரெக்கார்டு நம்பர்லேருந்து எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன் நான். நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நானாக இருந்தால் கம்மியாக இருக்க இடத்துல வாங்குவேன், அப்படின்னா குவாலிட்டி நல்லா இருக்க இடத்துல வாங்குவேன்.